வாழ்க்கை ஒரு வரம். அதை சரியாக அமைத்து கொள்ள நம்மிடம் திட்டமிடல் இருந்தால் அது ஒரு அற்புதமான பயணமாக மாறும். ஆனால் பெரும்பாலானவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறார்கள். நம் வாழ்க்கையை எப்போது எப்படி நடத்துவது என்பதை யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். நாம் தான் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்த வீடியோவில் நம்முடைய வாழ்க்கையை சரியான திட்டமிடலுடன் அமைக்க உதவும் 5 முக்கிய படிகள் பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கை ஒரு வரம் என்பதை முதலில் உணருங்கள். நாம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தீர்வை ஆலோசித்து சரி செய்ய வேண்டும். நம் வாழ்வு முழுவதும் பிரச்சனையை அனுபவிக்கப் போவதில்லை. சந்தோஷம், துக்கம், சிரிப்பு, கவலை என அனைத்தையும் அனுபவிக்கிறோம். இன்னும் மூச்சு விடுகிறோம், சிரிக்கிறோம், நினைக்கிறோம், அழுகிறோம். இதுதான் வாழ்க்கை. இன்று நாம் இருக்கிறோம், நாளை என்ன நடக்கும் என தெரியாது. வாழ்க்கை என்பது ஒரு பொக்கிசம். ஆனால் அந்த பொக்கிசத்தை பலர் கவனிக்காமல் வீணடிக்கிறார்கள். சிலர் நாளை பற்றி பயம் கொள்கிறார்கள். சிலர் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள். இருவரும் தவறு செய்கிறார்கள். வாழ்க்கை ஒரு பரிசு. அதை பயன்படுத்தும் திறமையே நம் உண்மையான மதிப்பு. நினைவில் கொள்க, நமக்கு கிடைத்த வாழ்க்கை எவ்வளவு நீளமோ அது முக்கியமல்ல, அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். தெளிவான இலக்கை அமைக்கவும். வாழ்க்கையில் திட்டமிடல் என்றால் என்ன? அது நேரத்தை நிர்வகிப்பது மட்டுமல்ல, அது நாம் செல்ல வேண்டிய திசையையும் தேர்வு செய்வது. நம் வாழ்க்கையில் நாம் எதை அடைய விரும்புகிறோம் என்பதை தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். உதாரணம், 5 ஆண்டுகளில் நான் எந்த நிலையில் இருக்க வேண்டும், என்ன திறமையை கற்றுக்கொள்ள வேண்டும், என் குடும்பத்துக்கு என்ன அளிக்க விரும்புகிறேன். நம் மனதில் உள்ள இலக்கை எழுதுவது வாழ்க்கைக்கு திசை காட்டும் திசை காட்டி போல இருக்கும். இலக்கு இல்லாத வாழ்க்கை கடலில் திசையில்லா கப்பல் மாதிரி. தினசரி திட்டமிடல் வேண்டும். நம்முடைய நாளை எப்படி செலவிடுகிறோம் என்பதில்தான் வாழ்க்கை உருவாகிறது. ஒரு நாள் திட்டமிடாமல் போனால் ஒரு வாரம் வீணாகும். ஒரு வாரம் வீணானால் மாதம் வீணாகும். மாதங்கள் வீணானால் ஒரு வருடம் காணாமல் போய்விடும். இதை எப்படி தொடங்கலாம்? காலை எழுந்தவுடன் செய்ய வேண்டிய 3 முக்கிய வேலைகளை எழுதி கொள்ளுங்கள். நேரத்தை வீணாக்கும் விஷயங்களை அடையாளம் காணுங்கள். சமூக ஊடகம், சமூக வலைதளம் போன்றவை.
தேவையில்லாத வதந்தி, அர்த்தமில்லாமல் பேசுதல், புறங்கூறுதல் இவற்றை தவிருங்கள். மற்றவர்களுடன் ஒப்பிடுதலை தவிர்க்கவும். ஒவ்வொரு நாளும் இன்று நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று உங்களிடம் நீங்களே கேளுங்கள். இந்த சிறிய பழக்கம்தான் பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒரு நாள் ஒழுங்கானால் ஒரு வாழ்க்கை ஒளிமயமாகும். சவால்களை திட்டமிடல் மூலமாக சமாளிக்கவும். நம் வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. தடைகள் வரும், தோல்விகள் வரும். ஆனால் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டவர்களை யாரும் உடைக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் சவால் வந்தால் ஒரு மீள்திட்டம் வைத்திருங்கள். உதாரணம், வேலை கிடைக்கவில்லை என்றால் புதிய திறமையை கற்றுக்கொள்ளுங்கள். வியாபாரம் தோல்வியடைந்தால் காரணம் எழுதிக்கொண்டு அடுத்த முயற்சியில் திருத்துங்கள். உறவுகள் உடைந்தால் துயரத்தில் மூழ்காமல் உங்களின் மன வலிமையை வளர்த்து கொள்ளுங்கள். திட்டமிடல் என்றால் வெறும் கடமையல்ல, அது நம்பிக்கை. தோல்வியை கூட பயமாக அல்ல, பாடமாக பார்க்கும் மனநிலையே திட்டமிடல். சமநிலையை பேணுங்கள். திட்டமிடல் என்பது வேலைக்காக மட்டுமல்ல, அது உணர்வுகளுக்கும் குடும்பத்துக்கும் உடல் நலத்துக்கும் தேவையானது. சிலர் பணம் சம்பாதிக்க ஒரு பெரிய திட்டம் போடுவார்கள். ஆனால் உடல் நலத்துக்கோ குடும்ப நலத்துக்கோ எந்த திட்டமும் போட மாட்டார்கள். அதுதான் வாழ்க்கையில் சமநிலை இழப்பை ஏற்படுத்துகிறது. உங்கள் வாரம் முழுவதிலும் ஒரு நாள் உங்களுக்காக திட்டமிடுங்கள். அந்த நாளில் புத்தகம் படிக்கலாம், தியானம் செய்யலாம், குழந்தைகளுடன் விளையாடலாம். அது உங்கள் மனதுக்கு சக்தி தரும். வாழ்க்கையை அமைத்து கொள்வது மட்டும் போதாது, அதை அனுபவிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். வாழ்க்கை எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் அது நம் கையில் சரியான திட்டமிடல் இருந்தால் அழகாக மாறும். நம்மை நாமே திட்டமிட்டு கொண்டு வாழ்கிறோம் என்றால் நம்மை யாரும் தடுக்க முடியாது. வாழ்க்கை ஒரு வரம், அதை போற்றுங்கள், மதியுங்கள், திட்டமிடுங்கள். இன்று தொடங்குங்கள். ஒரு சிறு நோட்புக் எடுத்து உங்களின் வாழ்க்கை இலக்கு என்ன என்று எழுதுங்கள். அதுதான் உங்கள் புதிய வாழ்க்கையின் தொடக்கம். நினைவில் கொள்ளுங்கள், நாம் வாழும் வாழ்க்கை கடவுளின் வரம். அதை அழகாக அமைப்பது நம் கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கமளித்ததா? உங்கள் வாழ்க்கை இலக்கை கமெண்டில் பகிருங்கள். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவை உங்களின் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். நன்றி.